கவுண்டமணிக்கு சொத்து பிரச்சனையா மனைவி இறந்ததுக்கு காரணம் இதுதான்னு சொல்றாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது கவுண்டமணி தமிழ் சினிமால லெஜண்ட் காமெடி நடிகர்கள்ல ஒருவர். கிட்டத்தட்ட அவர் 500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இவர் நிறைய காமெடி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சத்யராஜ், கார்த்திக், பிரபு, சரத்குமார்னு பல்வேறு ஹீரோக்களோட இணைந்து நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் சாந்தி அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சு அவங்களுக்கு இப்போ உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சமீபத்துல தான் இறந்தும் போனாங்க. குறிப்பா கவுண்டமணி அவர்களுடைய நேட்டிவ் உடுமலைப்பேட்டை. இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். நடிப்பு மீது ஆர்வம் அதிகமா இருந்துச்சு. நாடக கம்பெனியில சேர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சினிமாவுக்கு அவருக்கு பெருசா வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா வருது. பாரதி ராஜாவுடைய 16 வயது நிலை மூலம் இவருக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்குது. டைமிங், கவுண்டர் இதனால வந்து இவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே உருவாகுறாங்க. நடிப்பு, அதையும் தாண்டி இவருடைய கவுண்டர் டைலாக் இதுதான் இவருக்கு பெரிய ப்ளஸ்ஸா இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 16 வயது நிலை படத்துக்கு அப்புறமா கவுண்டமணிக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வருது. அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டு அவர் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறாரு. ஒரு புதுமையை புகுத்தி அனைவரையும் சிரிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வெறும் காமெடி மட்டும் இல்லாம பகுத்தறிவு சிந்தனைகளையும் தன்னுடைய நகைச்சுவை காட்சிகள்ல கொண்டு வராரு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளம் உருவாக ஆரம்பிக்குது. இதன் காரணமா யாராலையுமே அசைக்க முடியாத இடத்துக்கு கோலிவுட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லலாம். குறிப்பா கவுண்டமணி அப்படின்னு சொல்லும் பொழுது உருவ கேலி செய்றவர் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இவரு விமர்சனங்கள் நிறைய வைக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல காமெடியை மக்கள் ரசிக்கிறாங்க. அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். மக்களுடைய மனதுல என்ன இருக்குதோ அதை தான் அவரு திரையில கொண்டு வர்றாரு. அதையும் தாண்டி இவருடைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விமர்சனங்களை சந்திச்சாலுமே கவுண்டமணியுடைய காமெடியை ரசிக்கிறதுக்கு கூட்டம் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி கவுண்டமணி அவர்கள் திரையில மட்டும் இல்லாம நேர்லயுமே யார் என்னன்னு பார்க்காம ஜாலியா கலாய்ப்பாராம். ஏன்பா எல்லாரும் நடிக்க வந்துட்டா யார் தான்ப்பா படம் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்துக்கிட்ட கூட ஒரு முறை கவுண்டர் அடிச்சிருக்காரு கவுண்டமணி. அதே மாதிரி ஒரு முறை நடிகர் சங்கம் இஷ்யூ வந்துச்சு. அப்ப இவர்கிட்ட என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. நாய்க்கு என்னப்பா பேர் வைக்கிறது, அதோட பேரே நாய் தான். அதே மாதிரி நடிகர் சங்கத்துக்கு என்ன பேர் வைக்கிறது, சங்கம்னு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கவுண்டர் டைலாக் அப்படின்றது ரொம்ப ஃபேமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இப்படியாகப்பட்ட சூழ்நிலையில கவுண்டமணியை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவருடைய கவுண்டர் காமெடியை பத்தியும் பேசியாகணும். அதையும் தாண்டி அவர் பேச்சு திறன் அப்படின்றத விட பர்சனல் லைஃப்ல அவருக்கு நிறைய கடன் இருக்குன்ற மாதிரி வதந்தி வருது. HIV இருக்குன்னு சொல்லியும் வதந்தி வந்திருக்கு. இறந்து போயிட்டாருன்னு அடிக்கடி நியூஸ் வரும். ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது. அவருக்கு எந்த கடனுமே கிடையாது. வயதான காரணத்தினால அவங்க ஒய்ஃப் இறந்து போயிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், எல்லாராலையும் ஒரு கட்ஸோட ஒரு ஆளை திட்ட முடியாது. இவருக்கு அந்த கட்ஸ் இருக்கு. இவர் எப்பவுமே ஷைன் ஆகுறதுக்கு ரீசன் அவருடைய நேட்டிவிட்டி, அவருடைய இயல்பு. அது ஒண்ணுல உண்மை இருக்கு. அதனாலதான் ஷைனா இருக்காரு. நீங்க தேவையில்லாம எந்த வதந்தியையும் பரப்ப வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.